Welcome to Soldiers Guide channel. SSC GD 2024க்கான physical இப்போ நடந்துகிட்ருக்கு, ஓகேங்களா? ஸோ இதில் டே 1 டே 2க்கான ரிவ்யூ பார்க்க போகிறோம். ITBP Madurai Sivaganga கேம்பில் நடந்தக்கூடிய physical document verification medical complete review பார்க்க போகிறோம். அடுத்த நாள் அட்டன் பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்த நாள் அட்டன் பண்ணுறவங்க யாராவது உங்களுக்கு ஃப்ரெண்ட் யாராவது அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நான் ஆல்ரெடி டெலிகிராம் சேனலில் டே 1 நடக்கும் போதே வந்து வாய்ஸ் மெசேஜில் சொல்லியிருந்தேன். ஸோ நீங்கள் யாராவது அட்டன் பண்ணுறீங்க, உங்களோட ஃப்ரெண்டு யாராவது அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோ அந்த வாய்ஸை ஷேர் பண்ணுங்கள். அப்படி இல்லை நீங்கள் யாராவது செலக்ட் ஆகியிருந்தாலும் உங்களோட ரிவ்யூவை சொல்லுங்கள். நான் நம்மளோட சேனலில் சொல்லும் போது அடுத்தடுத்த நாளில் சொல்கிறேன் அப்படின்னா அது அவங்களுக்கு அடுத்தடுத்த நாளில் அட்டன் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே வந்து ரொம்ப மோட்டிவேஷ்னலாக ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கும், ஓகேங்களா? அதனால் நான் கேட்டிருந்தேன், பட் யாருமே அதுக்கான ரெஸ்பான்ஸை கொடுக்கவே இல்லை. இது வந்து நம்மளுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் தெரிஞ்சவர் ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தார், ஓகேங்களா? ஸோ இந்த மதுரை கேம்பில் நடந்திருக்கக்கூடிய கம்ப்ளீட் ரிவ்யூ மெடிக்கல் முடிஞ்சிட்டு வர வரையும், ஓகேங்களா? ஸோ என்னென்ன பண்ணாங்க, நீங்கள் எப்படி எப்படி போகணும் அப்படின்றத கம்ப்ளீட்டாக அந்த வாய்ஸ் மெசேஜை கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் போன உடனே என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகணுன்னு தெரியாது. அண்ட் அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் எப்படி பண்ணுவாங்கன்னு புதுசாக போகிறவங்களுக்கு தெரியாது, மெடிக்கல் எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியாது, ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மதுரை சிவகங்கையில் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் கிடச்சிரும், ஓகேங்களா? போகிறதுக்கு முன்னாடி இப்படி தான் இருக்கும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட நீங்கள் போகலாம், ஓகேங்களா? அதே சிஆர்பிஎஃப் ஆவடியில் நான் கேட்டிருந்தேன், யாரும் இதுவரையும் சொல்லலை. இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கூட நீங்கள் யாராவது செலக்ட் ஆயிருந்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா டெலிகிராம் சேனல்லையும் மெசேஜ் பண்ணி சொல்லுங்கள், ஓகேங்களா? ஸோ இப்போ ITBP Madurai Sivaganga கேம்பில் வந்து ஃபஸ்ட்டு போன அன்றைக்கி வந்து ஒரு நாளைக்கு வந்து 100 பேர் வந்து அவங்க ரெக்ரூட்மெண்ட் பண்ணி ஒரு நாளைக்கு அட்மிட் கார்டு கொடுத்துருக்கு, அந்த ஆன்லைனில் ஜென்ரேட் ஆகி வந்திருக்குமா. அந்த 100 பேரில் வந்து 50 பேர்கிட்ட தான் கரெக்டாக வராங்களாம், ஓகேங்களா? ஃபிசிக்கலுக்கு மீதி பேர் எல்லாம் ஆப்சென்ட் ஆயிடுறாங்களாம். அந்த 50 பேரில் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் உள்ளே போன உடனே உங்களுடைய செஸ்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துட்றாங்க. உங்களுடைய ஆல் டிக்கெட் எல்லாமே கரெக்டாக செக் பண்ணிவிட்டு உங்களோட வேலிட் ஐடி ப்ரூஃபும் செக் பண்ணி பார்த்துட்றாங்களாம், ஓகேங்களா? வேலிட் ஐடி ப்ரூஃப் வந்து ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போகலாம். ஆதார் கார்டில் சின்ன வயசு ஃபோட்டோ இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பேன் கார்டு இந்த மாதிரி வேறு ஏதாவது ஒரு ஐடி ப்ரூஃபும் எடுத்துகிட்டு போகலாம். ஒரிஜினல் தான் எடுத்துகிட்டு போகணும், ஓகேங்களா? ஸோ ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய நேம், அதுக்கப்புறம் வந்து அட்மிட் கார்டில் இருக்கக்கூடிய நேம் வந்து பார்த்தோம்னா அட்மிட் கார்டில் இருக்கக்கூடிய நேம் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து அட்மிட் கார்டில் இருக்கக்கூடிய நேம் வந்து ஃபுல்லாக வந்து உங்களுடைய வச்சு எடுத்துகிட்டு போகக்கூடிய டாக்குமெண்ட்லேயும் கரெக்டாக இருக்கணும். அந்த நேம் வந்து ஸ்பேஸ் இல்லாமல், அப்பா பேர் வந்து ஃபுல்லாக இல்லாமல், 10th mark ஷீட்டில் ஆதார் கார்டில் அட்மிட் கார்டில் எல்லாமே சேமாக தான் இப்போ வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி ஏதாவது வந்து மிஸ்மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான அஃபிடவிட்டும் நீங்கள் இங்கேயே வந்து வாங்கிட்டு போயிருங்க, ஓகேங்களா? அண்ட் அதே மாதிரி வந்து அதை செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கான ஒரு செஸ்ட் நம்பர் கொடுப்பாங்க. அந்த 50 மெம்பர்ஸ் கிட்ட வந்து ஓட வச்சாங்களா, ஓகேங்களா? அதெல்லாம் ஹைட்டு இதெல்லாமே செக் பண்ணாங்களா, ஹைட்டில் எந்த ஒரு ரிலாக்ஸேஷனும் கிடைக்கல, ஓகேங்களா? ஸோ ஹைட்டு வந்து கரெக்டாக தான் செக் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி வந்து இந்த ஹைட்டில் இதில் போனவங்களாம் கொஞ்சம் கழிஞ்சிட்டாங்களாம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஒரு 35 to 40 members தான் வந்து ஃபிசிக்கல் அதாவது ஓட வச்சாங்களா, ஓகேங்களா? ஸோ ஃபிசிக்கல் ஓடி முடிச்சதுக்கப்புறம் அதில் ஓடி பாஸ் பண்ணவங்க எல்லாமே ஒரு 20 பேருக்குள்ளே தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ 18 பேர் தான் பாஸ் பண்ணியிருந்தாங்களா, ஓகேங்களா? ஸோ அதில் வந்து அவங்க வந்து அந்த 18 பேரில் வந்து ஒரு சில பேர் தான் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு வந்து போயிருந்தாங்களா, ஓகேங்களா, மெடிக்கலுக்கு, ஓகேங்களா. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லேயே வந்து ஒரு சில பேர் வந்து ஒரு 4 நாள் டைம் கொடுத்து உங்களுக்கு வந்து மிஸ்மேட்சாக இருக்குது, அதை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்களாம். ஸோ இந்த மாதிரி 4 நாள் இருக்கே, நம்ம அங்கே போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்காதீங்க, ஓகேங்களா. ஏன்னா அடுத்தடுத்த நாளில் நீங்கள் முடிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா முடிஞ்சிட்டு வந்துடும், ஓகேங்களா. நீங்கள் அங்கேயே ஸ்டே பண்ணி அமௌண்ட் வந்து லாஸ் ஆகும், இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் வரும். இது எல்லாமே நீங்கள் இங்கேயே முன்கூட்டியே ப்ரிப்பேராக போயிருங்க, ஓகேங்களா. அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு அடுத்த நாள் வந்து உங்களுக்கு மெடிக்கல், அதாவது டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதில் வந்து அண்ட் ஒரு 10 10 பேராக்குள்ளே கூப்பிட்டுருந்தாங்களாம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனில். அவங்களுக்கும் செஸ்ட் நம்பர் கொடுத்துருந்தாங்களாம். ஃபிசிக்கல் போகும்போதே உங்களுக்கு ஒரு ஃபார்ம் கொடுத்து ஃபில்அப் பண்ண சொல்லியிருந்தாங்களா, ஓகேங்களா. அதில் கொடுத்துருக்க ஃபார்ம் நீங்களுடைய டேட்டா எல்லாமே ஒவ்வொருத்தருக்குன்னு தனித்தனி ஃபைல் இருக்குமா, அதே தான் டிவிக்கும் வருமா, அதே தான் டிஎம்இக்கும் வருமா, ஓகேங்களா. ஸோ அந்த ஃபைல் எல்லாமே அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்களாம். அதில் வந்து நீங்கள் எல்லாத்துலேயுமே ஃபிட்டாக இருக்கீங்க அப்படின்னா அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு அது போயிருமா, ஓகேங்களா. ஸோ அதில் வந்து உங்களுக்கு டிவியில் என்னென்ன செக் பண்ணாங்க, என்னென்ன டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்கிறேன், நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம், ஓகேங்களா. அதே மாதிரி வந்து உங்களுடைய 10th mark sheet original இருக்கணும். அதுக்கப்புறம் ஆதார், ஏதாவது வேலிட் ஐடி ப்ரூஃப், ஓகேங்களா. ஆனால் இது நான் சொல்லக்கூடிய எல்லாமே ஒரிஜினல். நீங்கள் 12th முடிச்சிருந்தீங்க அப்படின்னா 12த்தோட சர்டிஃபிகேட் எடுத்து வச்சுக்கோங்க. டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா டிகிரியோட சர்டிஃபிகேட் எடுத்து வச்சுக்கோங்க. டிசி, அதுக்கப்புறம் வந்து வேறு என்ன அப்படின்னா வந்து பார்த்தோம் அப்படின்னா ஓபிசி சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், ஓகேங்களா. இதை தவிர்த்து வேறு எந்த டாக்குமெண்ட்டும் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஓபிசியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த க்ரூஷியல் டேட்லாம் அந்தளவுக்கு பார்க்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆனால் நீங்கள் கரெக்டாக எடுத்துகிட்டு போயிருங்க, ஓகேங்களா. இந்த மாதிரி நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட்டும் அதே மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க, ஓகேங்களா. ஸோ எல்லா டாக்குமெண்ட்டும் கரெக்டாக இருக்கணும். அண்ட் அதே மாதிரி வந்து எதுவும் மிஸ் பண்ணிட்டு போயிடாதீங்க. ஃபோட்டோ வந்து ஒரு 10 காப்பி எடுத்துகிட்டு போயிருங்க, ஓகேங்களா. அண்ட் ஃபோட்டோ ரொம்ப முக்கியமானது. அண்டு வேறு என்ன விஷயம் அப்படின்னா அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த டிவியில் செலக்ட் ஆன எல்லாருமே அடுத்த மெடிக்கல் டேட் கொடுத்துருந்தாங்களாம். அடுத்த நாள் மெடிக்கல் போகும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு மெடிக்கலுக்குள்ளே போகும்போது வந்து உள்ளே போயிட்டோன்னே வந்து மெடிக்கலுக்கு வந்து ஃபஸ்ட்டு வெளியே மதுரையில் கூப்பிட்டு போய்ட்டு சிட்டிக்குள்ளே கூப்பிட்டு போய்ட்டு உங்களுடைய பிளட் டெஸ்ட், யூரின் டெஸ்ட், அதுக்கப்புறம் ஸ்கேன் டெஸ்ட்டு, எக்ஸ்ரே, இந்த லங்ஸோடைய ஹார்ட் பீட் இது எல்லாமே செக் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தான் மெடிக்கலே ஸ்டார்ட் பண்ணாங்களா, ஓகேங்களா. மெடிக்கல் டெஸ்ட்டை பார்த்தோன்னா அவேர்னஸ் இல்லை உங்களுக்கு, மெடிக்கல் டெஸ்ட் எப்படியெல்லாம் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே மெடிக்கல் டெஸ்ட் பிளேலிஸ்ட்னு ஒரு வீடியோ இருக்கும். நீங்கள் நம்மளோட சேனலில் செக் பண்ணி பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஒரு 3 வீடியோ கொடுத்துருப்பேன். அந்த 3 வீடியோ நீங்கள் போகிறதுக்குள்ளே பார்த்துருங்க. அண்ட் அதே மாதிரி நீங்கள் எங்கேயும் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அது நியர்பையில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் தெளிவாக போங்க, ஓகேங்களா. மெடிக்கலை பொறுத்த வரையும் ஸ்ட்ரிக்டாக இல்லாமல் ரொம்ப லிபரலாக இல்லாமல் எல்லா பார்ட்ஸும் கரெக்டாக இருக்கணும். அதே மாதிரி வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லாத மாதிரி தான் செக் பண்ணியிருந்தாங்களாம், ஓகேங்களா. அதே மாதிரி அவங்க வந்து டெய்லியும் ஒரே மாதிரி ப்ரெஷரில் இருக்க மாட்டாங்க. டே பை டே வந்து ப்ரெஷர் இருக்கிறதுனால எப்படி வேணாலும் செக் பண்ணலாம். நீங்கள் வந்து உங்களோட லக் பைஸ் எப்படி வேணாலும் நடக்கலாம். அண்ட் அதே மாதிரி வந்து நிறைய பேர் வந்து பார்டர் மார்க்கில் இருப்பீங்க, அவங்க எல்லாமே ஃபிசிக்கல் அட்டன் பண்ணலாமா அப்படின்னு ஒரு மைண்ட் தாட்டில் இருப்பீங்க, ஓகேங்களா. அது எல்லாமே நீங்கள் மைண்டில் வச்சுக்காதீங்க. ஏன்னா இந்த வாட்டி ஃபிசிக்கல் அட்டன் பண்ண வர்றதும் கம்மி, அதே மாதிரி செலக்ட் ஆகி ஃபைனல் டிஎம்இக்கு போகிறதும் கம்மியாக தான் போயிருக்காங்க. நான் சொன்ன ஒரு விஷயம் வரையும், ஓகேங்களா. நீங்களும் ஆல்ரெடி நீங்கள் நிறைய சேனலில் பார்த்துருக்கலாம். அண்ட் அதே மாதிரி நானும் கேட்டிருந்த விஷயம் வரையும் வந்து பார்த்தோம் அப்படின்னா கம்மியாக தான் வந்து டிஎம்இக்கு போயிருக்காங்க. அதனால் ஃபைனல் ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணுறவங்க கம்மியாக தான் இருப்பாங்க. கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகாது அந்த அளவுக்கு, ஓகேங்களா? இன்க்ரீஸ் ஆகும், பட் ஆனால் அந்த அளவுக்கு நம்ம ஒரு 10 மார்க்கோ ஒரு 8 மார்க்கோ அந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் கம்மி தான், ஓகேங்களா? நீங்கள் பார்டர் மார்க்கில் இருந்தாலும் அட்டன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயம் என்ன வேணாலும் நடக்கலாம், ஓகேங்களா? நீங்கள் அட்டன் பண்ணுங்கள், என்ன வேணாலும் நடக்கலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ டிஎம்மில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கண் டெஸ்ட்டு, கண்ணில் வந்து எல்லா செக் பண்ண தூர பார்வை, அதாவது லாங் டிஸ்டன்ஸ், ஷார்ட் டிஸ்டன்ஸ், அப்புறம் கலர் பிளைண்ட்னஸ், அதுக்கப்புறம் வந்து ஹையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது சர்ஜரி பண்ணியிருக்கீங்களா அப்படின்றதும் செக் பண்ணியிருந்தாங்களாம். ஹையில் வந்து இந்த 6x6 வந்து ஒரு சில பேருக்கு வந்து இந்த ப்ராப்ளம் இருக்குது, ஓகேங்களா? அது வந்து அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் தயங்கி தயங்கி சொல்லாமல் நீங்கள் ஏதோ ஒன்று கரெக்டாக சொல்லிடுங்க. டக் டக்குன்னு சொன்னீங்க அப்படின்னா அவங்க அடுத்து மாற்றிட்டு போயிடுவாங்க. நீங்கள் ஏதாவது தயங்கி சொன்னீங்க அப்படின்னா ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நினச்சி அந்த இடத்துல நோட் பண்ணிடுறாங்களா, ஓகேங்களா? ஸோ ரீமெடிக்கல் கொடுக்குறாங்க, பட் இருந்தாலும் அந்த இடத்துல போயிட்டு நம்ம வரதை விட டேரக்ட் ஃபிட் ஆகணும் அப்படின்னு ஒரு கான்செப்டோட போங்க, ஓகேங்களா? பல்லில் ஏதாவது சொத்த பல்லு இருந்துச்சு அப்படின்னா இங்கேயே ஒயிட் பேஸ்ட் வச்சுட்டு போருங்க. அப்புறம் காது வந்து க்ளீன் பண்ணிட்டு போயிருங்க, ஓகேங்களா? இயர் பட்ஸ் போட்டு க்ளீன் பண்ணாதீங்க. நியர்பையில் இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். குளிச்சுட்டு போங்க. அதே மாதிரி இன்னர் பார்ட்ஸ் எல்லாமே ஷேவ் பண்ணிவிட்டு நீட்டாக போங்க. அண்ட் அதே மாதிரி கீழே வந்து அண்டர் பார்ட்ஸ் எல்லாமே வந்து தெளிவாக செக் பண்ணுறாங்களா, ஃபைல்ஸ் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் யூரினரி ஹோல்ஸஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குதா, இந்த மாதிரி செக் பண்ணுறாங்களா. அதுக்கப்புறம் போன் ஏதாவது கிராக் ஆகிருக்கா, ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகி நீங்கள் ஏதாவது ஸ்டிச்சஸ் போட்டிருக்கீங்களா, இந்த மாதிரி எல்லா ப்ராப்ளமும் தெளிவாக உங்களுடைய பாடி A to Z வந்து செக் பண்ணுவாங்க, ஓகேங்களா? அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கக்கூடிய நான் வீடியோ பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இப்படி எல்லாமே செக் பண்ணுவாங்க அப்படின்ற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஓகேங்களா? மெடிக்கல் டெஸ்ட்டை பொறுத்த வரையும் நம்ம உடம்புல வந்து என்ன ப்ராப்ளம், எந்த ப்ராப்ளமும் இருக்கக்கூடாது. அந்த ஃபோர்ஸை பொறுத்த வரையும் எந்த ப்ராப்ளமும் இருக்கக்கூடாது, ஓகேங்களா? பட் இருந்தாலும் ஒரு சில ப்ராப்ளம் நமக்கே நம்ம அறியாமலே நமக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்கும், அது நமக்கு தெரியாது, ஓகேங்களா? அதை நீங்கள் செக் பண்ணிக்கிட்டு போனீங்க அப்படின்னா நல்லது. அண்ட் அதே மாதிரி வந்து நமக்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா மெடிக்கல் டெஸ்ட்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கும். நீங்கள் அந்த இடத்துல பயந்துக்கிட்டுலாம் போக தேவையில்ல. நம்ம பாடியில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நம்ம தைரியமாக அந்த இடத்துக்கு வந்திருக்கோம், கண்டிப்பாக வந்து அடுத்து செலக்ட் ஆயிரும் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட்டோட போங்க. உங்களோட கான்ஃபிடென்ட்டு தான் நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு நீங்கள் போகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அடுத்த நாளுக்கு போகிறவங்களுக்கு ரொம்பவே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு கண்டென்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கூட ITBP மதுரையிலையாக இருக்கட்டும், இல்லை வந்து CRPF ஆவடியில் செலக்ட் ஆகியிருந்தாலும் உங்களுடைய ரிவ்யூ நான் டிஸ்கிரிப்ஷன் கீழே வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணி உங்களுடைய எல்லா வந்து நீங்கள் அட்டன் பண்ண ரிவ்யூ நான் கேட்டு நான் அடுத்த நாள் அட்டன் பண்ணுறவங்களுக்கு நான் சொன்னேன் அப்படின்னா அடுத்த நாள் அட்டன் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் மோட்டிவேஷனலாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ எனிவே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட் யாராவது அடுத்த நாள் SSC GD attend பண்ணுறாங்க அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி வந்து நம்ம ஏதாவது டெலிகிராம் சேனலில் கேட்குறோம் அப்படின்னா அதுக்கு ஏதாவது ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள். இல்லை யாரும் நான் அட்டன் பண்ணலை அப்படின்னாவது ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தில் தான் நான் அடுத்தடுத்த நாள் சொல்லும் போது உங்களுக்கு வந்து ஓ இப்படிலாம் இருக்கும் அப்படின்னு அடுத்த நாள் வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்டு இன்றைக்கி யாராவது அட்டன் பண்ணியிருக்கீங்க, இல்லை நாளைக்கு ஏதாவது அட்டன் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய ரிவ்யூ கண்டிப்பாக சொல்லுங்கள். சிஆர்பிஎஃப் ஆவடியில் அட்டன் பண்ணுறவங்களா இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கு கிடைச்ச கொஞ்சம் சில இன்ஃபர்மேஷன் வச்சு தான் நான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக யாராவது உங்களோட ஃப்ரெண்ட் யாராவது அட்டன் பண்ணுறாங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள் சிவகங்கையில். அதே மாதிரி ITBP சிவகங்கையில் வந்து அந்தளவுக்கு ஃபுட் ஃபெசிலிட்டிஸ் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் இங்கேருந்து மதுரையில் மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எல்லாமே வாங்கிட்டு போயிருங்க. ட்ரை ஃப்ரூட்ஸு, இதுக்கப்புறம் எல்லாமே பன்னு, ப்ரெட்டு, இது எல்லாமே நீங்கள் உள்ளே எடுத்துகிட்டு போயிருங்க, ஓகேங்களா? அங்கே இடத்துல சாப்பிட விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதே மாதிரி நீங்கள் எல்லாமே இங்கேயே எடுத்துகிட்டு போயிருங்க, வாட்டர் பாட்டிலோட, ஓகேங்களா? வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக செலக்ட் ஆகிருக்கிற யாராவது உங்களோட ஃப்ரெண்ட் யாராவது இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you, all the best.